இன்னைக்கு வந்து நம்ம டீமில் நிறைய பேரை காணும்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து ஆடி பதினெட்டு, அதனால் வந்து எல்லாரும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அவங்கவுங்க வீட்டில் வந்து சாமி கும்பிடணும். அதனால தான் அவங்களாம் வந்து வரல.
என்ன பக்கத்தில் ஜேசிபி நிற்கிதுன்னு பார்க்காதீங்க. வயலில் வேலை பார்த்தாங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இங்கேயே போட்டு போயிட்டாங்க, வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு.
இனிப்பு வடைக்கு நாட்டு சக்கரை, தேங்காய், ஏலக்காய் இது மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆனால் இந்த உளுந்து வடையை பார்க்குறப்ப உளுந்து கஞ்சி குடிக்கிறோம்ல, அந்த ஒரு உளுந்தங்கஞ்சி குடிக்கிறப்ப எப்படி டேஸ்ட் இருக்கும், அந்த ஒரு டேஸ்ட் தெரியுதுங்க. பாப்பா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க, போய் சாப்பிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆடி பதினெட்டு, எல்லாருக்குமே ஆடி பதினெட்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், இனிப்பு வடை, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து இன்னைக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து மக்களுக்கு வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ராணி தங்கச்சி. ராணி தங்கச்சி ராணி தங்கச்சி பு புள்ளைக்குட்டி பேர பிள்ளைங்க எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு வந்து நம்ம டீமில் நிறைய பேரை காணும்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து ஆடி பதினெட்டு, அதனால் வந்து எல்லாரும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அவங்கவுங்க வீட்டில் வந்து சாமி கும்பிடணும். அதனால தான் அவங்களாம் வந்து வரல.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து தொடர்ந்து வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சிவன் கோயிலுக்கு வந்து தொடர்ந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் பொருளாதாரத்துல மேலோங்கி இன்னமும் வந்து தொடர்ந்து சேவை பண்ண நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு வந்து சாப்பாடும் பார்த்தீங்கன்னா கம்மியான பேருக்கு தான் கொடுக்கணும். ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கிறோம். அதனால பரபரப்பாக வந்து வேலையை ஆரம்பிக்க போகிறோம். வாங்க வேலையை
இப்போ
வாங்க, வேலை
ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சிருவோம்.
சாம்பார் சாதத்துக்கு வந்து ஒலைய போட்டாச்சு. இப்போ பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் கழுவிட்டு வேக போட்டுடலாம். என்ன பக்கத்தில் ஜேசிபி நிற்கிதுன்னு பார்க்காதீங்க. வயலில் வேலை பார்த்தாங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இங்கேயே போட்டு போயிட்டாங்க, வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு.
சாம்பார் சாதத்துக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு வந்து போய் அரிசியை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இது கூட பருப்பு, தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாம் சேர்த்துக்கலாம். கொட்டி விட்டுக்கலாம். இது கூடயே வந்து உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம்.
சாம்பார் சாதத்துக்கு பருப்பு, பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் அரை வேக்காடு இருந்துருச்சு. இப்போ அது கூட நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
இனிப்பு வடைக்கு நாட்டு சக்கரை, தேங்காய், ஏலக்காய் இது மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சாம்பார் சாதத்துக்கு வந்து பருப்பு பருப்பு அரிசி எல்லாமே முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கோழிங்க வீட்டு
மணி பன்னெண்டா.
சாம்பார் சாதத்துக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. அது கூட வந்து காய்கறி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி காய்கறியை வந்து கடைசியாக சேர்த்தோம்னா காய்கறி வந்து கரையாது, நல்லா முழுசு முழுசாக கிடக்கும். இனிப்பு வடை செய்கிறதுக்கு உளுந்து மாவு அரைச்சி வச்சுருக்குறோம், அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு, இதில் வந்து நாட்டு சக்கரை, தேங்காய், ஏலக்காய் இது மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்குறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ பசஞ்சிக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் சேர்த்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறதுனால கருப்பாக இருக்குது.
காயெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. சாப்பாடும் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு தாளிப்பு சேர்த்துக்கலாம். மாவு பசஞ்சிட்டோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. ஒரு வடையை போட்டு பார்க்கலாம். மாவு வந்து இலக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக கையில் வந்து எண்ணெய் தட்டுங்க. எண்ணெயும் ரொம்ப அரை சூடாக தான் இருக்கணும். ஃபுல்லாக நம்ம சூடு பண்ணி நம்ம போடுறப்போ வடை பார்த்திங்கன்னா கருகி போயிடும், உள்ளேயெல்லாம் வேகாது. நம்ம அதிரசம் எப்படி தட்டி போட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் தட்டி போட்டு எடுக்கணும்.
ஒரு வடை போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. இந்த வடையை வந்து இனிப்பு இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். ஹரிதான் எனக்கு இனிப்பு இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல போகிறான். இந்த
ஹரி,
சுடும் பார்த்துக்க,
இதுவரை கார வடை சாப்பிட்ருக்க, இனிப்பு வடை சாப்பிட்டியாடா? சாப்பிட்டு பாரு, இனிப்பு எப்படி இருக்குன்னு.
ஒரு பாதுஷா மாதிரியே இருக்கு பாரு.
பாதுஷா.
நல்லா வாசமா இருக்குக்கா நல்லா.
ஏலக்காய் தேங்காவெல்லாம் சேர்த்துருக்குறோம்ல. அந்த உளுந்து வடை, நாட்டுக்கரும்பு சர்க்கரை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்குது வடை.
ஏலக்காய் சேர்த்துருக்குறோம்ல, ஏலக்காய் சேர்த்தாலும் எனக்கு
ம் ஆனால் இந்த உளுந்து வடையை பார்க்குறப்ப உளுந்து கஞ்சி குடிக்கிறோம்ல, அந்த ஒரு உளுந்தங்கஞ்சி குடிக்கிறப்ப எப்படி டேஸ்ட் இருக்கும், அந்த ஒரு டேஸ்ட்டு தெரியுதுங்க.
சரி, வடை போட்டு எடுத்துடலாம்ல.
ம்
இனிப்பு வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. இனிப்பு வடையை பாருங்க, பார்க்கறதுக்கு பாதுஷா மாதிரியே இருக்கு. இது அப்படியே வந்து நம்ம ஜீராவில் போட்டு எடுத்தோம்னா பாதுஷா தான். இதான் கடைசி வடை. இதையும் வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு பாதுஷா மாதிரியே.
சூப்பராக இருக்கு பாருங்க.
காரம் இல்லாத இனிப்பு வடை.
சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பரான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பை சாம்பார் சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
லாஸ்ட்டாக அது கூட நெய் சேர்த்துக்கலாம்.
குழந்தைங்களுக்கு மிகவும் பிடிச்ச சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
குழந்தைங்களுக்கு பிடிச்ச காரம் இல்லாத இனிப்பு வடை ரெடியாக இருக்குது.
அது கூட தா பாக்கு தட்டும் தண்ணி பாட்டிலும் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு ராணியக்கா வந்து குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
நாங்கள் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
வாங்கவே கொடுத்துட்டு வந்துடுவோம்.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். பாப்பா இன்னைக்கு வந்து ஆடி பதினெட்டு உங்களுக்கு வந்து லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது கூட வந்து இனிப்பு வடையும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. வாங்கிங்க. இதே மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம். பாப்பா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. போய் சாப்பிடுங்க. குடிங்க.
எல்லாருக்கும் இனிப்பு வடைப்பா, காரம் இல்லாத வடை. அப்பா போய் நல்லா சாப்பிடுங்க. ஆ வாங்கி வாங்கிங்க வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா.
பாப்பா இந்தாங்க. ஏன் முட்டையை பிடிச்சிட்டு நிற்கிற அப்படி? ம் சரி வாங்க, நீங்கள் கொண்டு போங்க.
கொடு, பிடிச்சி வாங்கிக்க. கையை பிடி.
பிடிச்சிக்க, புடி சாப்பாட்டை புடி.
ம் ம் சரி சரி.
காலை வலிக்குதா? சரி பாப்பா கூட போ. என்ன
ஆ கால் நொண்டுது. என்னடா நொண்டுது? அப்பா இனிப்பு வடை போய் நல்லா சாப்பிடுங்க, காரம் இல்லாத வடை. சரியா? போங்க போங்க. ஆ
பாப்பா உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து இன்னைக்கு ஆடி பதினெட்டு நாளா சாம்பார் சாதம், அது கூட இனிப்பு வடையும் கொடுக்குறாங்க. எல்லாருமே வாங்கிங்க. பாப்பா இந்தாங்க,
பத்திரமா போடுறாய்.
பிடிச்சி வாங்கிட்டு போத்தாங்க.
புடிச்சுக்குவியா? கீழே போட்டுற
இங்கிட்டு வா.
சரி சரி கொடுங்க.
என்னடா எல்லாம் வடையெல்லாம் முடிஞ்சிட்டா எப்படா வர்றீங்க?
ஒரு நாற்பது ஐம்பது பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். இப்போ வந்து மீதம் இருக்கிறது வந்து பெரிய மனுஷருக்கு இப்போ கொடுத்துடலாம் சாப்பாடு. பாத்திரம் எடுத்துட்டு வாங்கம்மா, தட்டு முடிஞ்சிட்டுமா, அதுக்கு தான் ஏன்னா எடுத்துட்டு வர சொன்னேன்.
தட்டு இருந்தா எடுத்துருவாங்க, சாப்பாடு வாங்கிக்க.
ஏன் தங்காச்சி ஒரு சட்டி எடுத்துட்டேன், எடுத்துட்டேன்.
வயசான பாட்டியெல்லாம் கேட்குறாங்க, நாங்களும் குழந்த மாதிரி தானேப்பா இருக்கோம், எங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப சிரமமாக இருக்குன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கும் இப்போ கொடுத்துடலாம். நாங்கள் கொண்டு சாப்பிடுங்கம்மா. நம்ம வடையெல்லாம் ஐம்பது பிள்ளைகளுக்கு தான் கொண்டு வந்தோம். வடையெல்லாம் முடிஞ்சிட்டு சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்க. வடையெல்லாம் பிள்ளைகளுக்கு மட்டும் தான் கொண்டு வந்தோம், இப்போ முடிஞ்சிடுச்சு ஐம்பது பிள்ளைகளுக்கு.
இன்னைக்கு ஆடி பதினெட்டு சிறப்பாக ஒரு நாற்பது ஐம்பது குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து இன்னைக்கு ஆடி பதினெட்டுனால இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு சிறப்பாக சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி சிறப்பாக கொடுத்து முடிச்சிட்டோம். லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து தொடர்ந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கும் நிறைய சேவை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆடி பதினெட்டு நாள குழந்தைங்களுக்கு வந்து திருப்தியாக சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை
கடவுளை
வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தோட பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செய்யுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருக்கேன்.